ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்திருக்காங்க. பிஜேபி வந்து vijay அவர்களை அரவணைக்குதா?
இது அவருக்கு இன்டெலிஜென்ஸ் பியூரோல இருந்து கொடுத்த ரிப்போர்ட்டின் அடிப்படையில் மத்திய அரசாங்கமான ஹோம் மினிஸ்டர் வந்து இதை கொடுத்துருக்காங்கன்னு தான் பார்க்கணுமே ஒழிய பிஜேபி இந்த பாதுகாப்பை கொடுத்துருக்காங்கிறத பார்க்கறது சரியில்லை.
பல்வேறு விமர்சகர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பிஜேபி வந்து vijay அவர்களை அரவணைக்கிறாங்க, vijay வந்து அவரோட கூட்டணிக்கு போறதா ஒரு கணக்கு இருக்கு, அதற்கான வந்து vijay இது வந்து ஆளுநரை சந்திச்சிருக்கிறாரு அப்படின்ற மாதிரிலாம் இதை முனிக்கிறாங்க. அது எப்படி பார்க்கலாம் நம்ம?
இன்னைக்கு தமிழ்நாட்டில் யார் ஒருத்தர் அரசியல் கட்சி வந்தாலும் உடனே அவங்கள வந்து பிஜேபியினுடைய பி டீம்னு கட்டம் கட்டுறது வந்து ஒரு வாடிக்கை ஆயிருச்சு.
அவர் முதல் முதல்ல போட்ட மேடையில வந்து பகவத்கீதை ஒரு கையில வாங்கியிருந்தாரு, நம்ம அரசியலமைப்பு சட்டத்தையும் ஒரு கையில வாங்கியிருந்தாரு. அப்ப இது இது எதிர் திசையில இருக்கு, ரெண்டுமே முரண்பாடா இருக்கு. அப்ப இவர் மேல ஒரு சந்தேகம் எழும்புது அப்படின்ற மாதிரி அவங்க விமர்சிச்சுட்டு இருக்கிறாங்க.
அது என்ன பிஜேபியினுடைய பைலா புக்கா அது பகவத்கீதைங்கிறது?
பிரசாந்த் கிஷோருக்கு வந்து அமௌண்ட் கொடுத்திருந்தாவும் ஒரு தகவல் அடிபட்டு இருந்தது. ஒரு ஒரு முதலீடு போடுறாரு, இந்த முதலீடை வந்து எடுக்கத்தானே பார்ப்பாரு, அவர் எப்படி மக்களுக்கு சேவை செய்வார் அப்படின்ற ஒரு கேள்விகள்லாம் எழும்புது.
இது வரைக்கும் அவர் கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணத்தை அவர் கொடுக்க போறார். ஸோ அதனால அதை நம்ம வந்து பெருசா எடுத்துக்க வேண்டியதில்லை.
ஏன் வியூக அமைப்பாளர்களை அமைக்கிற அளவுக்கு வந்து vijay அவர் மேல நம்பிக்கை வைக்கலையா, இல்ல மக்கள் மேல நம்பிக்கை வைக்கலையா அப்படின்ற ஒரு கேள்வி எழும்புது இல்ல சார்?
இப்போ திமுக வந்து வச்சாங்க, அப்போ திமுக வந்து அவங்க மக்கள் மேல நம்பிக்கை வைக்கலையா? அண்ணா திமுக மக்கள் மேல நம்பிக்கை வைக்கலையா? இன்னைக்கு பாரதிய ஜனதா ஒட்டுமொத்த இந்தியாவே ஆளுது, அவங்க மக்கள் மேல நம்பிக்கை வைக்கலையா? என்ன காரணம்னா
வியூகத்துல அமைச்சதுல அவங்க ஒரு பதினொன்னுல இருந்து இருபது சதவீதம் வரை வாக்குவாகள் வாங்குவாங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. இது சாத்தியமா? தனிச்சு இதை எடுக்க முடியுமா அவரால்?
என்னுடைய அசஸ்மெண்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு வந்து அதிமுக வந்து ரொம்ப முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க தவெக கூட போகணும்னு. ஆனா அப்படி போச்சுன்னாக்கா விஜய்க்கு வந்து இந்த ஐம்பத்தேழு ஆண்டு கால திராவிட ஆட்சியில திமுக அதிமுக கூட கூட்டணி போன எந்த ஒரு கட்சியும் தமிழ்நாடு.
Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலின் சிறப்பு விருந்தினராக நம்மோடு இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் திரு நந்தகுமார் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் அன்பு, அட்டகாசமா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நீண்ட நெடிய நாட்கள் ஆயிடுச்சு நம்ம இன்டர்வியூ எடுத்து.
ஆமா,
இப்போ தவெகவுடைய தலைவருக்கு வந்து ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. அதோட நோக்கம் என்ன, எப்படி இதை கொடுக்கப்பட்டது, யாரோட அனுமதியோட இது கொடுக்கப்பட்டது, இல்லை ஒருவேளை பிஜேபி வந்து தமிழக வெற்றி கழகத்துடைய vijay அவர்களை அரவணைக்குதா?
இது நம்ம அப்படி பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா எந்த ஒரு இந்தியா நாட்டில் மொத்தமாகவே இந்த மாதிரி பிபி விஐபி விவிஐபி அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாத்துக்கும் முக்கியமான ஆட்களுக்கு யார் யாருக்கெல்லாம் வந்து த்ரெட் இருக்கோ அந்த த்ரெட் இருக்கிறவங்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கறது வந்து அரசாங்கத்தினுடைய கடமை. அதில் வந்து இன்டெலிஜென்ஸ் பியூரோன்னு ஒன்று இருக்காங்க. அவங்க வந்து இதெல்லாம் பார்ப்பாங்க. அவங்க ஹோம் மினிஸ்டருக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க, இந்த மாதிரி இவங்களுக்கு த்ரெட் இருக்குது, அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு. அந்த மாதிரி யாருக்கு சிபாரிசு பண்ணுறாங்களோ க பாதுகாப்புக்காக அவங்களுக்கு வந்து X, Y, Y plus, Z, Z plus, எஸ்பிஜிங்கிற அளவுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கேட்டகரிஸில் ப்ரொடெக்ஷன் கொடுப்பாங்க. எஸ்பிஜிங்கிறதெல்லாம் வந்து பிரைம் மினிஸ்டருக்கு கொடுக்கறது, அப்புறம் ஜெட்டு ஜெட் ப்ளஸ் இதெல்லாம் வந்து அது அதுக்கு லெவலுக்கு கொடுத்துட்டு இந்த ஒய்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஊரில் இருக்கக்கூடிய மாநிலத்தில் மட்டும்தான் இந்த ப்ரொடெக்ஷன் வந்து அவங்க கொடுக்குறாங்க. இது அவருக்கு இன்டெலிஜென்ஸ் பியூரோலேருந்து கொடுத்த ரிப்போர்ட்டின் அடிப்படையில் மத்திய அரசாங்கமான ஹோம் மினிஸ்டர் வந்து இதை கொடுத்துருக்காங்கன்னு தான் பார்க்கணுமே ஒழிய பிஜேபி இந்த பாதுகாப்பை கொடுத்துருக்காங்கிறத பார்க்கறது சரியில்லை. என்ன ஒரு காரணம்னா அவங்களுக்கு ஒரு த்ரெட் ஏதாவது இருக்கிறனால தான் கொடுக்குறாங்க. சப்போஸ் இப்போ பாதுகாப்பு கொடுக்கலன்னு வச்சுங்க, ஏதோ ஒன்று ஆயிருச்சு, நாளைக்கு வந்து இந்த மாதிரி விஜய்க்கு த்ரெட் இருந்துச்சு, ஆனால் இது மத்திய அரசாங்கம் இது வந்து பாதுகாப்பு கொடுக்காதனால இந்த மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அப்போ யாருக்கு கெட்ட பேர் வரும்? மத்திய அரசாங்கத்துக்கு தான் கெட்ட பேர் வரும். அப்போ இந்த மாதிரி இருக்கும்போது இப்போ நீங்களும் போய் எனக்கு ஒன்று கொடுங்கனாலும் உடனே கொடுத்துட மாட்டாங்க.
ம்.
அவங்க எல்லாம் ஜட்ஜ் பண்ணி எல்லாம் அந்த இன்டெலிஜென்ஸ் பியூரோலேருந்து பார்த்து அவங்க அதை வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறனால தான் இன்றைக்கி ஹோம் மினிஸ்டர் அதை கொடுத்துருக்காங்க. அப்படி தான் நம்ம அதை பார்க்கணும்.
கண்டிப்பா. இது பல்வேறு விமர்சகர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பிஜேபி வந்து vijay அவர்களை அரவணைக்கிறாங்க, vijay வந்து அவரோட கூட்டணிக்கு போறதா ஒரு கணக்கு இருக்கு, அதற்கான வந்து vijay இது வந்து ஆளுநரை சந்திச்சிருக்கிறாரு அப்படின்ற மாதிரிலாம் இதை முனிக்கிறாங்க. அது எப்படி பார்க்கலாம் நம்ம?
இல்லை இல்லை அது வந்து ஏற்புடையமான ஒரு வார்த்தம் வாதமாக தெரியறதில்ல. என்ன ஒன்றுன்னா இன்றைக்கி தமிழ்நாட்டில் யார் ஒருத்தர் அரசியல் கட்சி வந்தாலும் உடனே அவங்கள வந்து பிஜேபியினுடைய பி டீம்னு கட்டம் கட்டுறது வந்து ஒரு வாடிக்கை ஆயிருச்சு. இப்போ vijay வரும்போதே அந்த மாநாட்டில் ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்கிறாரு, என்னுடைய கொள்கை எதிரி பிஜேபி தாங்கிறத நிர்ணயமாக சொல்கிறார். பேரை உச்சரிக்கலையே ஒழிய அத்தனையும் யதார்த்தமாக சொல்லும்போது அவர் கொள்கை எதிரின்னு சொன்னதுக்கப்புறம் அவங்களோட போய் இன்றைக்கி நீங்கள் கூட்டு வச்சிங்கன்னா அது விஜய்க்கு வந்து பயங்கரமான மைனஸ் பாயிண்ட் அப்படிங்கிறது விஜய்க்கு தெரியாதா? பொதுமக்களுக்கு தெரியாதா? அதனால் வந்து vijay வந்து அங்கே கூட்டணிக்கு போகிறாரு, இல்லை அந்த கூட்டணியை வந்து கொண்டு வரத்துக்காக இன்றைக்கி தமிழ்நாட்டில் எண்பது பேர்த்துக்கு ஒய் பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க, ஒய் கேட்டகரி பாதுகாப்பு. அப்போ அந்த எண்பது பேர்த்தையும் பிஜேபி வந்து தன்னுடைய கூட்டணியில் இழுத்துருக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்கன்னு எடுத்துக்கிறதா? அப்படிலாம் இல்லை. இது வந்து அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு த்ரெட்டுக்கு கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய புரோட்டோகால் ப்ரோக்ராம். ஏன்னா அவங்களுக்கு வந்து ப்ளூ புக்கு எல்லோ புக்குன்னு இருக்குது. அதில் வந்து எல்லோ புக் கேட்டகரியில் இவர் வராரு. அதில் வரனால எங்களுக்கு வந்து அந்த ஒய் கேட்டகரியில் அந்த எல்லோ புக் கிளியராக டிஃபைன் பண்ணியிருக்கு, இந்த மாதிரி எந்தெந்த மாதிரி த்ரெட் இருக்குது எங்களுக்கு, எந்தெந்த மாதிரி பாதுகாப்பு கொடுக்கணுங்கிறது. ஸோ இதெல்லாம் வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் பிரகாரம் எஸ்ஓபி பிரகாரம் தான் இதை ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இது வந்து முட்டி என்ன சொல்லுவாங்க, உச்சந்தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடுற கதையாக வந்து எங்கேயாவது ஒன்று விஜயை வந்து பிஜேபி கூட அட்டாச் பண்ணி விட்டுட்டா நம்ம கொஞ்சம் சுதந்திரமாக இருக்கலாமேங்கிற மாதிரி நினைக்கக்கூடிய ஆட்கள் சென்று முடிகிற வேலையாக தான் நான் பார்க்குறேன்.
கலகு முடிச்சு போடுற கதை. ஆமா. இல்ல சார், இது எதனால இந்த க சந்தேகம் எழும்பு எழும்புது அப்படின்னா, சீமான் அவர்கள் வந்து பெரியாரை வந்து விமர்சிச்சிருந்தாரு. அப்ப வந்து ஒரு கண்டனம் தெரிவிச்சு ஒரு அறிக்கையை இவர் வெளியிடல. அது மட்டும் இல்லாம வந்து அவர் முதல் முதல்ல போட்ட மேடையில வந்து பகவத்கீதை ஒரு கையில வாங்கியிருந்தாரு, நம்ம அரசியலமைப்பு சட்டத்தையும் ஒரு கையில வாங்கியிருந்தார். அப்ப இது இது எதிர் திசையில இருக்கு, ரெண்டுமே முரண்பாடா இருக்கு. அப்ப இவர் மேல ஒரு சந்தேகம் எழும்புது அப்படின்ற மாதிரி அவங்க விமர்சிச்சுட்டு இருக்கிறாங்க.
பகவத்கீதைக்கும் அரசியல் அமைப்பு சட்டத்துக்கும் எந்த விதத்தில் நேர் எதிர்ப்பு?
அப்போ இன்னைக்கு வந்து பைபிளை வாங்குறாரு, பைபிளும் இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் ஒன்றுன்னு எடுத்துக்கலாமா? அப்படி நம்ம பார்க்கக்கூடாது. அதை பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய அன்பளிப்பை அவர் அன்பளிப்பாக வாங்கிக்கிறாரு. நீங்கள் போய் ஒரு புக்கை கொடுத்துருந்தீங்கனாலும் அது கொடுக்கறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருந்து நீங்கள் கொடுத்துருந்தீங்கனாலும் அவர் வாங்கிக்க போகிறாரு. அதுக்காக வந்து உடனே வந்து பகவத்கீதையை வாங்கிட்டனால இப்போ பகவத்கீதை படிக்கிறவங்க பூரா பிஜேபிக்காரங்க தான். அது என்ன பிஜேபியினுடைய பைலா புக்கா அது பகவத்கீதைங்கிறது? பகவத்கீதைங்கிறது எப்படி வந்து இந்துக்களுக்கு முஸ்லீம்களுக்கு வந்து குரானோ கிறிஸ்டியனுக்கு வந்து பைபிளோ அந்த மாதிரி இந்துக்களுக்கு வந்து பகவத்கீதைன்னு சொல்கிறாங்க. அதை எப்படி நீங்கள் போயிட்டு இதை வாங்கினாலே அவர் பிஜேபிக்கு சம்மந்தப்பட்ட ஆளுன்னு சொல்ல முடியும்? அப்படியெல்லாம் சொல்ல முடியாது நம்ம.
Okay sir. இப்போ வந்து பிரசாந்த் கிஷோர் அவர்களை வந்து ஆதவ் அர்ஜுன் வந்து அழைச்சிட்டு வந்து vijay வீட்டில் சந்திச்சு ஒரு அமை அரசியல் வியூகம் ஒன்று நடத்தியிருந்தாங்க. அந்த அரசியல் வியூகத்துக்கு இவருக்கு வந்து பிரசாந்த் கிஷோருக்கு வந்து அமௌண்ட் கொடுத்திருந்தாவும் ஒரு தகவல் அடிபட்டிருந்தது. அது மட்டும் இல்லை, இவர் எப்படி வந்து இந்த அமௌண்ட் கொடுத்தவர் தேர்தலில் வந்து எப்படி மக்களுக்கு சேவை செய்வார்? ஒரு ஒரு முதலீடு போடுறாரு, இந்த முதலீடை வந்து எடுக்கத்தானே பார்ப்பாரு, அவர் எப்படி மக்களுக்கு சேவை செய்வார் அப்படின்ற ஒரு கேள்விகள்லாம் எழும்புது.
அதாவது எந்த ஒரு இப்போ நீங்கள் ஒரு நிறுவனமே ஆரம்பிக்கிறீங்கன்னா கூட அந்த நிறுவனத்துக்கு வேலை பார்க்கறதுக்கு ஒரு ஆட்கள் வேணும் இல்லையா? அந்த ஆட்கள் பார்க்கக்கூடிய வேலைக்கு நீங்கள் சம்பளம் கொடுத்து தான் ஆகணும். சும்மா வந்து யாராவது இப்போ நீங்களே இருக்கீங்க, இந்த கம்பெனிக்கு வேலை பார்க்குறீங்கன்னா சும்மா வேலை பார்க்குறீங்களா?
இல்லை இல்லை.
அப்போ உங்களுக்கு கொடுக்குற சம்பளத்துக்காக வந்து உடனே இந்த சேனலில் வந்து இல்லை இல்லை இந்த காசை சம்பாதிக்கிறதுக்காக தான் எல்லாம் பண்ணுவாங்கங்கிறது இல்லைல்ல. அதாவது அவங்க பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ஒரு vijay அவர்கள் பெரிய நடித்து பெரிய நடிகராக இருக்கார். அவர் தான் இன்றைக்கி வந்து அதிகமான வருமான வரி கட்டுறதா தமிழ்நாட்டில் வந்து சொல்லப்படுது. எண்பது கோடி ரூபாய்க்கு பக்கமாக வருமான வரி கட்டுறான்றாங்க. அதெல்லாம் வந்து இருக்கும்போது அவர் ஏற்கனவே சம்பாரிச்சிருக்காரு. இன்னைக்கு மற்ற அரசியல் கட்சிகள் அவங்க கிட்ட இருந்து கொடுக்குறாங்கன்னா அது அரசியல் கட்சி பணத்தை கொடுக்குறாங்க. இன்னைக்கு விஜய்க்கு கட்சி பணம்னு ஒன்றும் கிடையாது, அவருடைய பணம் தான். இது வரைக்கும் அவர் கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணத்தை அவர் கொடுக்க போறார். ஸோ அதனால அதை நம்ம ஒன்றும் பெருசாக எடுத்துக்க வேண்டியதில்லை. ரெண்டாவது, ஒரு வியூக வகுப்பாளருங்கிறவர் யாராக இருந்தாலும் தேவைப்படுறாங்க. இப்போ என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அந்த காலத்தில் அரசியல்வாதிகளுக்கு யாருக்கும் தேவையில்லை. அவங்க வந்து மக்களோட மக்களாக, தொண்டரோட தொண்டராக களத்தில் இறங்கி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மக்களோடையே இருந்து பயணிச்சுவீங்க. அதனால் அவங்களுக்கெல்லாம் தேவையில்லை. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் கட்சி எந்த கட்சி வந்து வியூக வகுப்பாளர் இல்லாமல் இருக்காங்க? தி திமுக எத்தனை வருஷ கட்சி? எழுபத்தைந்து ஆண்டு கால கட்சி. அவங்களுக்கு தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் இல்லையா? அண்ணா திமுக ஐம்பத்தி மூணு ஆண்டு கட்சி ஆண்டு கால கட்சி, அவங்களுக்கு தேர்தல் வகுப்பாளர்கள் இல்லையா? வியூக வகுப்பாளர்கள் இல்லையா? பாரதிய ஜனதாக்கு இல்லையா? காங்கிரஸ்க்கு இல்லையா? அப்போ இவங்கெல்லாம் வந்து இத்தனை வருஷம் இருந்தவங்களுக்கே ஒரு வியூக வகுப்பாளர் தேவைப்படும் போது விஜய்க்கு அது தேவைப்படுறதுல என்ன பிரச்சனையா இருப்பது? ஏன்னா அவர் இப்பதான் ஒரு வருஷம் தான் ஆயிருக்கு. இப்போ இன்னைக்கு ஒரு திமுகவுக்கு இருக்கிற அனுபவமோ, அண்ணா திமுகவுக்கு இருக்கிற அனுபவமோ, பாரதிய ஜனதாக்கு இருக்கிற அனுபவமோ, காங்கிரஸுக்கு இருக்கிற அனுபவமோ அவங்களுக்கு இருக்காது. அப்போ அவங்க மற்ற கட்சிகள்லாம் தேவைப்படுற வியூக வகுப்பாளர்களோட விஜய்க்கு இங்கே தேவை அதிகமாக இருக்குன்னு நான் பார்க்குறேன். ஏன்னா அவரும் புதுசாக, அவர் கூட இருக்கிறவங்களும் இன்னைக்கு வந்து தமிழக அரசியலில் பேர் போன முகம் அப்படிங்கிற மாதிரி யாராவது இருக்காங்களா vijay கூட தேர்தல் பணியாற்றுனவங்க? யாரும் கிடையாது. அப்படி இருக்கும்போது அவர் வந்து அவருடைய அந்த கேப்பை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறார் vijay. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு வரும்போது, ஏன்னா தேர்தலுங்கிறதே வந்து உங்களுக்கு பெரிய யார் வெற்றியாளங்கிறத நிர்ணயிக்கிறது தானே. இது வந்து ஒரு டோர்னமெண்ட்ல போய் நீங்க விளையாண்டு யார் கப்பை தூக்குறாங்கிற மாதிரி தானே. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு அவருக்கு கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் ஆச்சு. இந்த ஒரு வருஷத்துல இப்பதான் நிர்வாகிகளை போட்டு போட்டுட்டு இருக்காங்க. இன்னும் அதே முடிஞ்ச பாடு இல்லை. இன்னும் அடுத்த ஒரு வருஷத்துல தேர்தலே வரப்போகுது. அப்போ இவங்களுக்கு வந்து அந்த பற்றாக்குறை இருக்கிறத வந்து vijay உணர்றாருன்னு நான் பாக்குறேன். அப்போ நம்ம மட்டும் நம்மளுடைய சக்தியை மட்டுமே நம்பிட்டு இருந்தா வேலையாகாது. வெளியிருந்து சில ஆட்களை கொண்டு வந்து வீக வகுப்பாளர்களை அனுபவம் வாய்ந்தவங்களை உள்ளார கொண்டு வந்தோம்னா அது வந்து நம்ம கிட்ட இருக்கக்கூடிய சில குறைபாடுகளை வந்து நிவர்த்தி பண்ணி நம்ம இந்த தேர்தலை வந்து நே எதிர்கொள்றதுக்கு நமக்கு சாதகமா இருக்குங்கிறத அவங்க நினைக்கிறாங்க. அதனால அவங்க கொண்டு வராங்க. அதுக்காக வந்து இப்படி தேர்தல் வியூக வகுப்பாளருக்கு காசு கொடுக்கறனாலே நமக்கு எல்லாத்துக்குமே எங்கிருந்து எடுப்பாங்கன்னா இது எல்லா கட்சிக்கும் தானே பொருந்தும். நான் சொன்ன மாதிரி இது ஒரு நாச்சுக்கு இது வரைக்கும் இந்த கட்சி நிதின்னு இருக்குதா, எல்லாமே இவருடைய காசு தான் இப்போ கொடுக்க போறாரு. இப்போ மற்ற கட்சிக்கெல்லாம் அவங்க கட்சியிலிருந்து கொடுக்க போறாங்க. அப்போ அந்த கட்சிக்கெல்லாம் எங்கிருந்து காசு வருதுன்னு நம்ம ஏன் கேட்கல? அப்போ இவர் ஒரு புதுசாக வரும்போது மட்டும் இவர் மேட்டு மட்டும் அவ்வளோ விமர்சனம் வைக்க வேண்டிய தேவையில்லை.
இல்ல சார், ஏன் வியூக அமைப்பாளர்களை அமைக்கிற அளவுக்கு வந்து vijay மேலையும் vijay அவர் மேல நம்பிக்கை வைக்கலையா, இல்ல மக்கள் மேல நம்பிக்கை வைக்கலையா அப்படின்ற ஒரு கேள்வி எழும்புது இல்ல சார்?
இப்போ திமுக வந்து வச்சாங்க. அப்போ திமுக வந்து அவங்க மக்கள் மேலே நம்பிக்கை வைக்கலையா? அண்ணா திமுக மக்கள் மேலே நம்பிக்கை வைக்கலையா? இன்னைக்கு பாரதிய ஜனதா ஒட்டுமொத்த இந்தியாவே ஆளுது, அவங்க மக்கள் மேலே நம்பிக்கை வைக்கலையா? என்ன காரணம்னா அன்பு, இப்போ நம்ம வந்து இருக்கோம்னா இப்போ எனக்கே எல்லாம் தெரியாது. எல்லாம் தெரிஞ்ச ஆள் யாராவது உலகத்தில் இருக்காங்களா?
அப்படி
அப்படி இருந்தால் அவர் கடவுள் ஆயிடுவார். அப்போ எல்லாம் தெரிஞ்ச ஆட்கள்னு கிடையாது. அப்போ வந்து அதனால தான் நான் சொன்னேன், இன்னைக்கு விஜய்க்கு வந்து சில அரசியல் அனுபவ பற்றாக்குறை இருக்குது. அவர்கிட்டையும் இருக்கு, அவரை சார்ந்தவங்க கிட்டையும் இருக்கு. அப்போ இன்னைக்கு ஒரு பிரசாந்த் கிஷோர் மாதிரி இப்போ அதனால தான் முதல் ஜான் ஆரோக்கியசாமி வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இப்போ ஆதவ் அர்ஜுனாவும் உள்ளார வராரு. ஏன்னா ஆதவ் அர்ஜுனா வந்து அவர் தான் பிரசாந்த் கிஷோரை வந்து திமுகவுக்கு கூட்டிட்டு போய் திமுகக்காக வேலை பார்த்தவர். அப்போ அவர் வந்து தேர்தல் வகுப்பாளர் வியூக வகுப்பாளராகவும் இருக்கார். அவரும் ஒரு கட்சியில பதவி கொடுத்து அவங்க வந்து தவெக கூட இணையும் போது அதுவும் வந்து விஜய்க்கு ஒரு பலமா மாறுது. இப்போ அவர் உள்ளார போய் சேர்ந்த காரணத்தினாலதான் இன்னைக்கு பிரசாந்த் கிஷோரை vijay கிட்ட கொண்டு வந்து அறிமுகப்படுத்துது. இப்போ நீங்க ஆதவ் அர்ஜுனாவை நீங்க உள்ளார கொண்டு வரலன்னா இந்த பிரசாந்த் கிஷோரை உள்ளார கொண்டு வர அளவுக்கு அந்த தொடர்பு விஜய்க்கு கிடைச்சிருக்காது. புரியுதா நான் சொல்ல? அப்போ ஒரு ஆதவ அர்ஜுனாங்கிற ஒரு ஆளை நீங்க உள்ள எடுக்கும்போது அவரை தொட்டு அவருக்குனால ஒரு அட்வான்டேஜ், அவரை தொட்டு இன்னொரு அட்வான்டேஜ். அப்படித்தான் வந்து ஒவ்வொருத்தருடைய ஸ்ட்ரென்த்தையும் ஒரு தலைமைன்னு நினைக்கக்கூடியவங்க உங்ககிட்ட என்ன ஸ்ட்ரென்த் இருக்கு, அவர்கிட்ட என்ன ஸ்ட்ரென்த், அவர்கிட்ட எல்லா ஸ்ட்ரென்த்தையும் இங்க பயன்படுத்தணும். விஜய்ங்கிற ஒரு பிம்பம் தெரிஞ்ச பிம்பம், ஆனா அதையெல்லாம் வாக்கா மாத்துறது மட்டுமே வந்து தான் இன்னைக்கு அரசியல். அப்ப அதுக்கெல்லாம் வந்து இந்த வியூக வகுப்பாளர்கள் தேவைப்படுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு அனுபவங்கள் வந்து இன்னைக்கு எந்த கட்சியுமே வந்து மக்களோட மக்களா போய் தரையில நின்று இருக்கக்கூடிய கட்சி இல்லை, ரொம்ப குறைவு தான். அப்படியே எடுத்தாலும் ஒன்று ரெண்டு கையை விட்டு எண்ணிடலாம். அப்படி இருக்கும்போது விஜய்க்கு இன்னைக்கு மற்ற கட்சிக்கு தேவைப்படுறதை விட விஜய்க்கு வந்து இந்த மாதிரி வந்து ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வந்து தேவைப்படுறாங்கன்னு தான் நான் பார்க்குறேன்.
ஓகே சார், இப்படி வியூகம் அமைச்சு இப்ப அ தனிப்பட்ட முறையில vijay அவர்களுக்கு என்ன அறிவுறுத்துறாருன்னா, பிரசாந்த் கிஷோர் வீட்டுக்கு ஒரு வாக்குகள் வாங்கலாம், அதுக்கு ஏத்த மாதிரி நீங்க வேலை செய்யுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதை எப்படி நம்ம பார்க்கலாம்? சாத்தியமா அது?
ஆமா, அதுதான் வந்து இப்போ இப்போ உதாரணத்துக்கு vijay வந்து வீட்டுக்கு எல்லா இடத்துலையும் வீட்டில் போய் சேர்ந்துட்டார் ஒரு நடிகராங்கிறது தெரியும். ஆனா அந்த வீட்டுக்கு ஒரு வாக்கு நீங்க சொல்ற மாதிரி வந்து வீட்டுக்கு ஒரு வாக்கு எடுத்தாலும் பத்தாது, பல வாக்குகள் எடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. அப்ப அதுக்காக என்ன பண்ணணும்? இன்னைக்கு ஒரு வியூக வகுப்பாளர்கள் வராங்கன்னா அவங்க சும்மா உட்காந்து ஏசி ரூம்ல இருக்கிறதில்ல, அவங்க வந்து டீம் ஃபார்ம் பண்ணுவாங்க. டீம் ஃபார்ம் பண்ணி இன்னைக்கு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்குன்னா ஒவ்வொரு தொகுதியிலையும் போய் அங்க இருக்கக்கூடிய வாக்காளர்கள் யாரு, அவங்களுடைய செக்மெண்டேஷன் டெமோகிராஃபி என்ன பூரா செக்மெண்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி செக்மெண்ட் பண்ணி எந்த இடத்துல எந்தெந்த மாதிரி வாக்காளர்கள் இருக்காங்கன்னு பார்ப்பாங்க. அடுத்தது எல்லா வாக்காளரும் உங்களுக்கு வாக்கு போட்டுற மாட்டாங்க. திமுகன்னு இருப்பாங்க, அண்ணா திமுகன்னு இருப்பாங்க, இளைஞர் வாக்குன்னு இருக்கும், பெண்கள் வாக்குன்னு இருக்கும், மகளிர் வாக்குன்னு இருக்கும். இந்த மாதிரி பல வகையான செக்மெண்ட் ஆஃப் ஓட்டர்ஸ் இருப்பாங்க. அந்த செக்மெண்ட்ல உங்களுடைய டார்கெட் செக்மெண்ட் என்ன, டார்கெட் ஓட்டர்ஸ் யாருங்கிற அந்த டார்கெட் ஓட்டர்ஸை ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. யார் யாரெல்லாம் vijayக்கு வந்து, ஏன்னா இப்போ வந்து நீங்க திமுகவுடைய கோர் ஃபேமிலின்னு வச்சுக்கோங்க, அங்க போய் நீங்க என்னதான் பத்து நாள் ரூம் போட்டு உட்காந்து பேசினாலும் அவங்க வந்து vijay ஓட்டு போட்டுருவாங்களா? போட மாட்டாங்க. பட் டார்கெட் ஓட்டர்ஸ் இருக்கு, யாருக்கிட்ட அதிகமாக நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா அவங்கள வந்து இப்போதைக்கு உங்கள் வாக்காளராக இல்லைன்னா கூட அவங்கள உங்கள் வாக்காளராக மாற்ற முடியுங்கிறது அந்த டார்கெட் செக்மெண்ட். அந்த செக்மெண்டேஷனை முடிச்சு அந்த டார்கெட் ஓட்டர்ஸ் ஐடென்டிஃபை பண்ணதுக்கப்புறம் அந்த வாக்காளர்களுக்கு உண்டான பொசிஷனிங் என்ன, இதை தான் மார்க்கெட்டிங்கில் நாங்கள் எஸ்டிபின்னு சொல்லுவோம், செக்மெண்டிங், டார்கெட்டிங் அண்ட் பொசிஷனிங். அப்போ அந்த மாதிரி உங்களுக்கு பொசிஷனிங்கில் வரும்போது என்ன மெசேஜ் கொடுக்கணும், என்ன ப்ராபகண்டா பண்ணணும், எந்த மெசேஜை யாருக்கு கொண்டு போய் சேர்த்தணும், ரொம்ப லேசர் ஃபோக்கஸ்டாக கம்யூனிகேஷன் போகணும். அப்போ இந்த மாதிரிலாம் அவங்க சர்வே எடுப்பாங்க. எடுக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஒவ்வொரு தொகுதியிலையும் என்னென்ன பிரச்சனை இருக்குதுங்கிறத கண்டறிவாங்க. அந்த வாக்காளர்களுடைய மனநிலை என்ன இருக்குது, என்ன ஓட்டங்கள் எப்படி இருக்குது, அப்போ அதுக்கெல்லாம் பிரச்சனைகளை தெரிஞ்சாதான் இவங்க வந்து அந்த தேர்தல் வாக்குறுதிங்கிறத வந்து இம்ப்ரூவ் பண்ண முடியும், மெசேஜை வந்து கேம்பெயின் ப்ராபகண்டா எல்லாம் டிசைன் பண்ண முடியும். அப்போ இதுக்கெல்லாம் வந்து அவங்க டீமை போட்டு ஒர்க் பண்ணி கொடுப்பாங்க. ஆனால் எக்ஸிக்யூஷன் வந்து விஜயனுடைய நிர்வாகிகள் தான் போய் அங்கே எக்ஸிக்யூட் பண்ணணும். இப்போ இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து அவங்களுக்கு வந்து டைரக்ஷன் கொடுப்பாங்க, இந்தந்த வகையில் இப்படி இப்படிலாம் பயன்படுத்துங்க, இப்படியெல்லாம் வந்து நீங்கள் இந்த இடத்துல போய் இந்த மாதிரி பிரச்சனைகளை பேசுங்க, அப்போ ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் இதெல்லாம் பிரச்சனை, இப்போ ஒரு குறிப்பிட்ட எம்எல்ஏ தொகுதினா இந்த தொகுதியில் போக பேசும்போது இதை ஃபோக்கஸ் பண்ணுங்க, மற்ற பிரச்சனை இங்கே நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியதில்லை. அப்போ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதனுடைய சிறப்பு அம்சமாக மாறும். அடுத்தது வந்து பார்க்கும்போது உங்களுக்கு இந்த மாதிரிலாம் இருக்கும்போது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கு உண்டான பிரச்சனைகள் என்ன, ஒவ்வொரு தனிப்பட்ட தொகுதிக்கு உண்டான பிரச்சனை என்னன்னு நீங்கள் கிளியராக தெரிஞ்சுக்கும் போது என்ன ஆகும்னா உங்களுடைய கேம்பெயின் ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் டிசைட் பண்ண முடியும். எல்லா இடத்துலையும் போய் நீங்கள் எல்லாத்தையும் பேசிட்டு இருந்தீங்கன்னா என்ன ஆகும், பிரச்சனை ரிசல்ட் இருக்காது. அவ எந்த இடத்துல எதை பேசணும், எதை மைய கருவா வச்சு பேசணும், எதை ஃபோக்கஸ் பண்ணி பேசணும், எதை எந்த இடத்துல பேச வேண்டியது இல்லைங்கிறதெல்லாம் அவங்க டைரக்ஷன் கொடுப்பாங்க. அப்போ இது அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பிரசாந்த் கிஷோர் யாருக்கு வேலைக்கு பார்த்தாரு? திமுகவுக்கு வேலை பார்த்தார்.
திமுக.
அப்போ அது வரைக்கும் திமுக வச்சிருந்த அத்தனை டேட்டா புள்ளி விவரங்களையும் பிரசாந்த் கிஷோர்கிட்ட கொடுத்துருப்பாங்க.
ம்.
அப்போ இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை இதுவும் பிரசாந்த் கிஷோர் கையில இருக்கும், வேலை செய்யறதுக்கு ஈஸியா இருக்கும்.
அவர்கிட்ட இருக்கும். அவருக்கு வேலை செய்யறது ஈஸியா இருக்கும்.
இதையெல்லாம் நீங்க வந்து vijay அவரே அவர் கட்சியை வச்சு கலெக்ட் பண்ணணும்னா எத்தனை வருஷம் ஆகுறது, எத்தனை வருஷம் ஆகுறது? அப்ப இந்த மாதிரி ஒரு வியூக வகுப்பாளர்னு வரும்போது அவங்களுக்கு இம்மீடியட்டா ரெடிமேடா கிடைக்கும்.
அப்ப இந்த இடத்துல தான் சார் அவர் கார்ப்பரேட் அரசியலை கையில் எடுக்கிறாரு அப்படின்ற குற்றச்சாட்டு இதனால தான் சார் வருது.
கார்பரேட் அரசியல்னா என்ன?
இது முதலீடு போட்டு அதுல லாப நோக்கம் நம்ம பாக்குறோம்ல, அதுதான் கார்ப்பரேட் அரசியலா அப்படி பாக்குறாங்க
இல்ல, அதாவது வந்து அவங்க, நான் அதைத்தான் திருப்பி சொல்றேன், அவ இன்னைக்கு எந்த கட்சி வந்து அவங்களுடைய நிதியிலிருந்து ஒதுக்காம இருக்கு. இப்ப இன்னைக்கு பிரசாந்த் கிஷோருக்கு திமுக யாரு காசுல சம்பளம் கொடுத்தாங்க?
மக்கள் பணத்துல.
இப்ப அண்ணா திமுக அவங்களுடைய தேர்தல் வகுப்பா வியூக வகுப்பாளர் யார் காசுல இருந்து கொடுக்குறாங்க? இன்னைக்கு vijay யார் காசுல இருந்து கொடுக்க போறாரு? அவர் காசுல இருந்து கொடுக்க போறாரு. அதுல வந்து நம்ம குற்றம் குறை பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. அப்ப இது கார்பரேட் அரசியல்னா நீங்க இப்ப வந்து ஓட்டுக்கு காசு கொடுக்கறது நீங்க கார்பரேட்டுங்களா? ஏன்னா அது முதலீடு. அவங்க வந்து இப்ப என்ன பண்றாங்க, ஓட்டுக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தோம்னா ஜெயிச்சு வந்தோம்னா நம்ம வந்து ஐம்பதாயிரம் ரூபாயா மக்கள்கிட்ட இருந்து சுரண்டலாங்க. இவர் அப்படி இல்லையே, இவர் வரைக்கும் சம்பாரிச்சால வரி கட்டியிருக்காரு, அவர் தான் அதிக வரி செலுத்துறவரா இருக்காரு, கையில காசு இருக்கு, அந்த காசை செலவு பண்ணி ஒரு வெற்றி வாய்ப்பு கிடைக்குமான்னு பாக்குறாரு. அதே மாதிரி வியூக வகுப்பாளர்கள் வைக்கிறனாலேயே ஒருத்தர் ஜெயிச்சிடவும் முடியாது. அவங்க வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி சொல்லுவாங்க. அப்படி பார்த்தா உதாரணத்துக்கு சொல்றேன், இதே பிரசாந்த் கிஷோர் பீகார்ல நடந்த பை எலெக்ஷன்ல நாலு தொகுதியில நிக்கிறாரு, அது மூணு தொகுதியில டெபாசிட் போகுது. ஏன் பிரசாந்த் கிஷோர்னால அங்க ஜெயிக்க முடியாது அவர் கேண்டிடேட்டை? அப்போ இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ங்கிறவங்க வந்து எதுக்கு பயன்படுவாங்கிறது தான் முக்கியம். அதுக்கு மேல விஜயனுடைய ஆக்டிவிட்டி, அவருடைய கள அரசியல் தான் ஈடுபடும்.
ஓகே சார், அது இப்போ வியூகத்துல அமைச்சதுல அவங்க ஒரு பதினொன்னுல இருந்து இருபது சதவீதம் வரை வாக்குவாகல் வாங்குவாங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. இது சாத்தியமா? தனிச்சு இதை எடுக்க முடியுமா அவரால்?
இல்லை, என்னுடைய அசஸ்மெண்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு வந்து பத்து டு பதினஞ்சு சதவீத வாக்கு சர்வசாதாரணமாக இருக்குங்கிறதா என்னுடைய கணிப்பு. எப்படி சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய வாக்காளர்கள் ஆறு கோடியே இருபத்தாறு லட்சம். நீங்கள் எப்பயுமே நம்மளுடைய போலிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது டு எழுபத்தஞ்சு தான். நீங்கள் இன்னும் அஞ்சு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகி எண்பது பர்சன்டேஜே போலிங் ஆகுது. இப்போ vijay மாதிரி புது ஆட்கள்லாம் வரனால நிறைய பேர் ஓட்டு போட வராங்கன்னு கூட நீங்கள் அதிகபட்சமாக எடுத்துங்க, எண்பதுன்னு வச்சுங்க, அஞ்சு கோடி பேர் ஓட்டு போடுவாங்க. அப்போ அஞ்சு கோடி பேர்த்துக்கு நீங்கள் பத்து சதவீதம்னா எவ்வளோ? ஐம்பது லட்சம் பேர். பதினஞ்சு சதவீதம்னா எழுபத்தஞ்சு லட்சம் பேர். இருபது சதவீதம்னா ஒரு கோடி பேர். இதுதான் கணக்கு. இப்போ விஜய்க்கு வந்து மற்ற கட்சிகளில் இருக்கக்கூடிய மெம்பர்ஷிப் டிரைவ் மாதிரி அங்கே இல்லை. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு செயலி வச்சு, ஆப் வச்சு, அவங்க நீங்கள் ஓட்டர் ஐடி நம்பரை நீங்கள் இன்சர்ட் பண்ணி தான் நீங்கள் அங்கே ரெஜிஸ்டர் பண்ணணும். ஏன்னா அவங்க வந்து தகுதியான வாக்காளர்கள். இப்போ மெம்பர்ஷிப்னு சும்மா போகிறது யார் வேணால் போய் மெம்பர் ஆகிக்கலாம். ஓட்டு இருக்குதோ ஓட்டு இல்லையோ, ஓட்டு வயசு இருக்குதோ இல்லையோ, மெம்பர் போய் ஆகிக்கலாம் நீங்கள். ஆனால் இவங்க பண்ணுறது என்னன்னா அந்த ஓட்டர் ஐடியை வச்சு தான் அவங்க மெம்பர்ஷிப் டிரைவ் பண்ணுறாங்க. அப்படி பார்க்கும்போது இது வரைக்கும் அவங்க சொல்லக்கூடிய பொதுவெளியில் அவங்க சொல்லக்கூடிய தகவல் என்னன்னா சற்று ஏறக்குறைய ஒரு கோடியை நெருங்கிட்டோங்கிறாங்க. அதுல பாதிக்கு பாதி தான் ஓட்டே விழுதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு கோடியில பாதிங்கிறது
பதினெட்டு வயசு கீழே இருக்கிற பசங்க அதுல உறுப்பினர்களா சேர்ந்துருக்காங்க.
இல்ல இல்ல நான் பதினெட்டு வயசுக்கு மேல இருக்கிறவங்க தான் ஓட்டு இருக்கிறவங்க தான் அதுல ஒரு கோடி பேர் மெம்பரே ஆயிருக்காங்கன்றாங்க.
ம்.
அதுல வெறும் ஐம்பது சதவீதம் தான் வாக்களிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. விஜய்க்கு எவ்வளவு? ஒரு கோடியில பாதினா எவ்வளோ? ஐம்பது லட்சம் பேர். ஐம்பது லட்சம் பேர் ஓட்டு போட்டா கூட பத்து பர்சன்டேஜ் ஆச்சு. அதனாலதான் சொல்றேன் பத்து பர்சன்டேஜ்ங்கிறது தாராளமா பத்து டு பத பதினஞ்சு சதவீதம் ஈஸியா கிடைக்கும். அடுத்தது இந்த க அடுத்த ஒரு வருஷத்துக்கு இவர் எப்படி வந்து அடிச்சு விளையாட போறாருங்கிறத வச்சு இன்னும் ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் ஆறு பர்சன்டேஜ் கூடும். அப்ப பதினஞ்சு பர்சன்டேஜ்ங்கிறது பத்து டு பதினஞ்சுங்கிறது சர்வசாதாரணமா இருக்குங்கிறது தான் என்னுடைய கணிப்பு. இந்த இப்ப சிம்பிளா சொன்ன இந்த கால்குலேஷன் பிரகாரம்.
ஏன்னா அவருக்கு வந்து இன்னைக்கு எதுவுமே இல்லை, நம்பரே இல்லை, ஃபேன் பேஸே இல்லை, ஒரு சாதாரண ஒரு நடிகர் உள்ளார வந்திருக்காருன்னா நம்ம எல்லாருமே சொல்ற மாதிரி அவருக்கு ஒண்ணும் இல்லைங்கன்ட்டு போகலாம். இன்னைக்கு vijay கிட்ட ஒண்ணும் இல்லைன்னு சொன்னா அது வந்து நம்மளுடைய அறியாமைன்னு அர்த்தம். அவர் vijay நற்பணி இயக்கம்னு வச்சுட்டு அவங்க ரொம்ப வருஷமா இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, பல மக்கள் சேவையெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க, ஏற்கனவே செஞ்சுட்டு இருக்கக்கூடிய ஆட்கள் தான். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு ஒண்ணுமே இல்லை, ஜீரோல இருந்து தான் அக்கௌண்ட் ஓப்பன் பண்றாங்கிறது என்னால ஏத்துக்க முடியல.
அவங்களோட கூட்டணி நிலைப்பாடு விசிகா, அதிமுக, தவெக இப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அமையுமா?
அதிமுக வந்து ரொம்ப முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க தவெக கூட போகணும்னு. ஆனா அப்படி போச்சுன்னாக்கா விஜய்க்கு வந்து குறுகிய கால பலன்கள் நிறைய கிடைக்கும், துணை முதல்வர் கிடைக்கலாம், நல்ல போர்ட்போலியோஸ் கிடைக்கலாம்.
சடனா ஒரு துணை முதல்வர் அந்த மாதிரி. ம்.
ஆனா லாங் டேர்ம்ல பெரிய ஏமாற்றம் விஜய்க்கு வந்துடும். அரசியல்லே வந்து அவர் இதாயிடும்.
விஜயகாந்த் மாதிரி ஆயிடுவாரோ அப்படின்றீங்க.
ஆமா, ஏன்னா அதிமுக கூட சேர்ந்து தான் விஜயகாந்த் எதிர்கட்சி தலைவர் அந்தஸ்துக்கு போறாரு. அதே காரணத்தினாலதான் கடைசியில அங்க ஏற்பட்ட பிரச்சனையில பல இதுல இன்னைக்கு வந்து விஜயகாந்த் கட்சி என்னாச்சுன்னு பார்க்க முடியும்.
ம்.
அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய விஜய்க்கு ரெண்டு ஆப்ஷன், ஒன்னு ஷார்ட் டேர்ம் கெயின், இன்னொன்னு long term gain.
long time
Short term gain நீங்க சொல்ற மாதிரி இன்னைக்கு அதிமுகவுக்கு போச்சுன்னா நல்ல பலன் கிடைக்கும் உடனடியா.
சடனா
ஆனா அதுக்கு அடுத்த எலெக்ஷன்ல நீங்க என்ன பேசுவீங்க? வெளியே வந்து ஒன்னும் பேச முடியாது. அப்ப அந்த அரசியலே விஜய்க்கு அஸ்தமனம் ஆயிடும். அப்ப அதுக்கு பதில் என்ன காரணம்னா இன்னைக்கு வந்து அதிமுக பலகீனத்துல இருக்கு. நீங்க போய் இன்னைக்கு வந்து vijay கூட போறாருன்னு வச்சுங்க, யாரை பலப்படுத்துறீங்க?
அதிமுகவை பலப்படுத்துறாரு.
பலப்பட்ட அதிமுக யாரை என்ன பண்ணும்?
திரும்ப கூட்டணி வந்தவங்கள நசுக்க பார்ப்போம்.
இப்ப vijay வந்து ஆமா நம்மளை பயன்படுத்த இவர் பயன்பட்டார், இவரை வளர்த்தி விடலாம், அடுத்த முதல்வர் அவர் ஆக்கலான்ட்டு அதிமுக நினைக்குமா?
இல்ல, அப்படி அப்படி பண்ணியிருந்தா விஜயகாந்த் இவங்க முதல்வராக ஆக்கியிருப்பாங்களே.
அப்போ எந்த ஒரு கட்சியும் அடுத்த கட்சியை தான் வளர்றதுக்கு தான் பயன்படுத்திக்குவாங்களே ஒழிய அடுத்த கட்சியை வளர்த்துறதுக்கு எந்த கட்சியும் வராது. அதெல்லாம் vijay தெரியாம தான் இருப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா? அவர் தான் மாநாடுல பேசும்போதே சொல்றாரு, நாங்க இது வரைக்கும் வந்தவங்களுடைய வெற்றி தோல்வியெல்லாம் படிச்சுட்டு தான் நான் வந்திருக்கிறேன்றாரு. அப்ப அதெல்லாம் படிச்சிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன்.
ம். ம்.
அப்போ இன்னைக்கு விஜய்க்கு வந்து அவர் தான் முடிவு பண்ண எனக்கு குறுகிய காலம் பலன் முக்கியமா நீண்ட கால பலன் முக்கியமா. ஏன்னா இன்னைக்கு வந்து நடிப்புல உச்சத்துல உச்சபட்ச சம்பளம் வாங்கி இன்னைக்கு அவருக்கு செகண்டுங்கிறது ரொம்ப தொலைவில் இருக்கிற அளவுக்கு தான் அவர் உச்ச அந்தஸ்துல இருக்காரு. அதிகமா சம்பளம் வாங்கக்கூடியவர் அவர் தான். இன்னும் அடுத்த பத்து வருஷத்துக்கு அவருக்கு இன்னைக்கு நடிச்சாலும் பத்து வருஷத்துக்கு அவருக்கு பிரச்சனை இல்லாம இருக்கும். ஐம்பது வயசுலயே இவ்வளவு பெரிய சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை விட்டுட்டு இங்க வராருன்னா வெறும் இந்த உடனடியா துணை முதல்வர் ஆகிறதுக்காகவா அவர் வராருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அப்போ லாங் டைம் ஒரு கோல் இருக்கு.
லாங் டேர்ம் பிளான் இல்லைன்னா அவர் வந்து இப்போ இன்னைக்கு ஒரு எழுபது வயசு எழுபத்தஞ்சு வயசு ஆனதுக்கப்புறம் ஒரு ரஜினிகாந்த் மாதிரி இப்போ வயசுல இருக்கும்போது வந்தாருன்னா அட இன்னும் நம்ம காலகட்டம் கிடையாதுப்பா, நம்ம இப்போ இருக்கக்கூடிய வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கலாம்னு நினைக்கலாம். ஐம்பது வயசு தான் ஆகுது விஜய்க்கு.
ம்.
இன்னும் இருபது இருபத்தஞ்சு வருஷம் சாலிடா அவருக்கு வந்து ஹெல்த் எல்லாம் அட்டகாசமா இருக்க போகுது.
ஓகே.
அப்படி இருக்கும்போது இப்போ உதாரணத்துக்கு என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தல் வருதுன்னு வச்சுக்கோங்க. நீங்க பிஜேபி வந்து நாங்க ஒரே நாடு ஒரே தேர்தலை கொண்டு வருவோம் அப்படின்றாங்க. சப்போஸ் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல கொண்டு வராங்கன்னு வச்சுக்கோங்க. இருபத்தாறு தேர்தல் எது வரைக்கும் செல்லுபடியாகும்? இருபத்தொன்பது வருஷம் தான். அப்ப மூணே வருஷம் தான். அப்ப அந்த மூணு வருஷத்துக்கு மட்டும் ஒரு துணை முதல்வராக இருக்கிறதுக்காகவா அவர் அரசியலுக்குள்ளார வராரு vijay? ஏன்னா இன்னைக்கு நீங்க திமுகவை எதிர்க்கிறதுக்கு காரணமே என்ன, ஊழல்ங்கிறீங்க. அப்ப அதிமுக கூட போய் நீங்க எப்படி கை கோர்க்க முடியும்?
ம். கூட்டணி.
அப்ப அதிமுக ஊழல் இல்லாத கட்சின்னு நீங்க சொல்றீங்களா?
ம்.
அப்ப அப்படியே நீங்க போனீங்கனாலும் அடுத்த எலெக்ஷன்ல வந்து நீங்க யாரை எதிர்த்து பேச முடியும்? இன்னொன்னு, இந்த ஐம்பத்தேழு ஆண்டு கால திராவிட ஆட்சியில திமுக அண்ணா திமுக கூட கூட்டணி போன எந்த ஒரு கட்சியும் தமிழ்நாட்டை ஆள முடியாது. அப்போ உங்களுக்கு வந்து அடுத்த கட்சிக்கு நீங்க கூட்டணி கட்சியா இருக்கணுங்கிறது விருப்பமா, இல்ல தமிழ்நாட்டை ஆள போற தனிப்பெரும் கட்சியா மா உருவெடுக்கணுங்கிறதுல விஜயினுடைய நோக்கமா இருக்குமா? அதுதான் நம்மளுடைய பார்வையா இருக்கும். அப்ப விஜயினுடைய கால் தான் இது. நீங்க இதை பண்ணாதீங்க அதை பண்ணாதீங்கன்னு சொல்றதுக்கு நமக்கு எந்த ரைட்ஸும் இல்லை.
நம்ம
ஆனா அதிமுக கூட போனார்னா குறுகிய பலன் கிடைக்கும், கட்டாயமா கிடைக்கும். ஆனா நீண்ட கால பலனை அவர் இழந்துருவாரு. அதுதான் நம்ம பாக்குறோம். இப்போ
தேர்தல் களத்துல வந்து எல்லா கட்சிகளும் வந்து தவெகவோட மூத்த அரசியல் கட்சிகள் தான். ஆனா வந்து என்னுடைய தலைமையை ஏற்றா மட்டும்தான் கூட்டணிக்கு நான் வருவேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வைக்கிறாரு. அதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
இது வந்து எல்லா இடத்துலயும் இருக்கிறது தானே. இப்ப ஒரு கட்சிக்கு தலைவர் யாரு வயசு அதிகமா அவங்களையா கட்சி தலைவரா வைக்கிறோம்?
இல்ல யாரும் அவங்க கூட்டணி ஏத்துக்க மாட்டாங்களா? இப்ப vijay இப்ப வராரு அப்படிங்கும்போது சின்ன பையன் அவங்க கூட நம்ம போய் நிக்கணுமா அப்படின்ற மாதிரி ஒரு ம்.
ஆஹ் அப்படியெல்லாம் இல்லை. இப்ப இன்னைக்கு வந்து இப்ப உதயநிதி ஸ்டாலின் இருக்காரு திமுகவில், எல்லாருமே வந்து வருங்கால முதல்வர் தலைவரேன்னு கூப்பிடுறது இல்லையா? அவரை கூப்பிடுறது இல்லையா துணை முதல்வரை?
சூப்பர்.
அவரை விட சின்ன பைசு மட்டும் தான் இருக்காங்க. சின்ன பையன் யாராவது சொல்றாங்களாங்க? நீங்க இன்னைக்கு வெற்றி வாய்ப்பு இருந்துச்சுன்னா நீங்க எல்லாரும் உங்ககிட்ட வருவாங்க. வெற்றி வாய்ப்பு இல்லைன்னா நீங்க வயசான ஆளா இருந்தாலும் உங்ககிட்ட வரமாட்டாங்க. அப்ப இதுல வந்து சீனியர் ஜூனியருங்கிறதெல்லாம் இல்லை. மக்கள் செல்வாக்கு யாருக்கிட்ட இருக்கு, மக்கள் கிட்ட அதிகமா தெரியப்பட்ட நபர் யார், மக்களினுடைய செல்வாக்குன்னா ஓட்டு யாருக்கு அதிகமா இருக்கு, அந்த ஓட்டு அதிகமா யாருக்கு இருக்கோ அவங்கள நோக்கி போவாங்க. இன்னைக்கு நம்ம சொன்ன மாதிரி இன்னைக்கு பதினஞ்சு பர்சன்டேஜ் ஓட்டு விஜய்க்கு இருக்குன்னு வச்சுங்க. அதுக்கு இருக்க அதுக்கு மேல இருக்கிற கட்சி யார்? இப்ப அதிமுக வந்து போய் பிஜே vijay கூட சேர்ந்து vijay சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டா ஏத்துப்பாங்கன்னா கண்டிப்பா ஏத்துக்க மாட்டாங்க. அவங்க ஏத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களோட விஜய்க்கு எதிர்பார்க்கக்கூடிய வாக்கு வங்கி விட அதிமுக இன்னைக்கு அதிகமா வச்சிருக்காங்க. அப்போ அவங்க அந்த மாதிரி கட்சிகள் வாக்கு சதவீதத்தை வச்சுதான் நீங்க பெரிய கட்சியா சின்ன கட்சியான்னு பார்ப்பாங்க. அதுதான் பார்க்கணும் நம்ம. வயசுல பெரியவரா வயசுல சின்னவராங்கிறதெல்லாம் இல்லை.
Okay sir. நீண்ட நெடிய ஒரு கேள்விகளுக்கு பதிலளிச்சதுக்கு குளோபல் த்ரீ சிக்ஸ்டி நேயர்களுக்கு வணக்கம் சார். நன்றி.
நன்றி அன்பு.